ஹாய் கைஸ், இந்த வீடியோ நாம என்ன பார்க்க போறோம்னா, இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த 43 இன்ச்சு SONY LED டிவிங்க. அதுனா இந்த டிவி வந்து 500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறோம். இந்த டிவியை சரி பண்ணி முடியுதா முடியலையான்னு இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். யாருமே கேட்டுக்க மாட்டாங்க கூட. எல்லாத்தையும் கழட்டி விட்டோம்.
ம்.
இதுவே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ம். இல்லை, இது வந்து ஒரு டிஸ்பிளே ஓடுது. இதுதான் ஜம்பர் ஆகிக்குது. எங்கேயும் கிழிச்சு விடலாமா?
எதுவும் கிழிச்சு விடல. ஃபஸ்ட்டு வேலையே செய்யல அவன். இது ஏன்னா இவ்வளோ குப்பையாக இருக்குது தெரிலடா.
ம். மேலே ஃபஸ்ட்டு பட்டினால தானே. இப்போ பாரு, பாதி வருது வெள்ளை கலரில், பாதி ப்ளூ கலரில் வருது. கழட்டி விட்டு இல்லை, அது ப்ளூ கலரில் வருது.
இப்போ டிஸ்பிளே நல்லா இருக்குது.
ம்.
அது டிஸ்பிளே நல்லா இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு இந்த டிவி கைஸ், இந்த டிவி பார்த்தீங்கன்னா மதர் போர்டெலாம் நல்லா தான் இருக்குது.
இதுக்கு என்ன?
ஆனால் டிஸ்பிளே தான் கம்ப்ளைண்ட்டு. டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பார்ட் 1 கமெண்ட் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணி அப்லோட் பண்ணி பார்க்குறேன்.